ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தெய்வீக குணம் Compassionate, அதாவது இரக்கம், தயை, கருணை காட்டுறதுன்னு சொல்லலாம். தானாகவே முன் வந்து வழியே போய் பிறருடைய ஃபிசிக்கல், மென்டல், எமோஷ்னலான அந்த பெயின், அந்த ஒரு வலியை குறைப்பதற்காக உதவி செய்யறதுக்காக முன் வரது. பொதுவாகவே இந்த இரக்க குணம் அப்படிங்கிறது பிறர் மீது நம்ம செலுத்துகிறோம். யாராவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஏழையாக இருக்காங்க, சாப்பாடு இல்லாமல் பசியில் இருக்காங்க, அவர்கள் மீது இரக்கம் காட்டுறோம், அவர்களுக்கு உதவி செய்கிறோம். பட் அதே நேரத்தில் சுயத்தின் மீது இரக்கம் காட்டுறது கூட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை செல்ஃப் கம்பேஷன் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணமாக ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ஸில் இருக்காருன்னு வச்சுக்கலாமே. அப்போ அவர்கிட்ட நம்ம எப்படி பேசுவோம், எப்படி பழகுவோம், அவரை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுவோம், அதே மாதிரி நான் என்னை ட்ரீட் பண்ணிக்கிறது தான் செல்ஃப் கம்பேஷன். இதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு கூட நமக்கு ஒரு கேள்வி வரலாம். இந்த ப்ராக்டிஸ் நம்ம பண்ணணும்னா ஆரம்பத்தில் செல்ஃபுக்காக ஒரு லெட்டர் எழுதுறதுக்காக நம்ம ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் கஷ்டமாக தோணலாம், பட் ஆனால் போக போக ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப நமக்கு இது ஈஸி ஆகிடும். யாரோ ஒருத்தர் ரொம்ப கஷ்டத்தில், ரொம்ப டிமோட்டிவேட்டடாக இருக்கார், சோர்வில் இருக்கார் அப்படின்னு வைங்களேன், உங்களுக்கு தெரிந்தவர், உங்களுக்கு வேண்டிய ஒருத்தர். ஸோ அவருக்குள்ளே நீங்கள் ஒரு தைரியத்தை, ஒரு ஊக்கம், உற்சாகத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அவர்கிட்ட நீங்கள் எப்படி பேசுவீங்க? எப்படி நம்ம அவர்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லணும்னா சொல்லுவோம், எப்படி எழுதுவோம்? அதே மாதிரி இப்போ நான் எனக்கு எழுதுறேன் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு லெட்டர் எழுதலாம். எழுதி முடிச்சதுக்கப்புறமா அந்த லெட்டரை ஒரு இடத்துல கீழே வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு மறுபடி அந்த எழுதின லெட்டரை எடுத்து படித்தோன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் மனதுக்கு ரொம்ப ஆறுதல் தரக்கூடியதாக, ரொம்ப கம்ஃபர்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்போ செல்ஃப் ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப சூதிங்காக ஃபீல் பண்ணுறோமோ மற்றவர்கள் மீது இரக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இன்னொரு ஆங்கிளில் இதை ப்ராக்டிஸ் பண்ணோன்னா meditation ரொம்ப ஒரு பெஸ்ட்டு டெக்னிக். சுயத்தை நானே பார்த்து, அதாவது நானே எனக்கு முன்னால் விஷுவலைஸ் பண்ணி பார்த்து நான் என் கூட பேசுகிறேன். நீ ரொம்ப நல்லா இருக்கணும், நீ உடலால் மனதால் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், துக்கம், கவலை, உனக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான அந்த பயத்திலிருந்து நீ விடுபட்டு இருக்கணும், ரொம்ப அலர்ட்டாக, ஆக்டிவாக, அக்குரேட்டாக, மோட்டிவேட்டடாக நீ இருக்கணும் அப்படின்னு நான் என்னை பார்த்து சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி ரிலாக்ஸ்டாக உட்காந்து சொல்லி பாருங்களேன். ஒரு ஃபியூ டைம்ஸ் இதை ரிப்பீட் பண்ணி பாருங்கள், மனசு ரொம்ப காம் ஆகிடும், ஸ்டேபிளாக ஆகிடும்.
ஸோ தானாகவே இரக்க உணர்வு நமக்குள்ளே டெவலப் ஆகிடும். எப்போ இந்த குணம் நமக்குள்ளே வருதோ அப்போ லைஃப் ரொம்ப திருப்தியாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக வாழ்வோம். Better health, better relationships, anxiety, depression இதெல்லாம் கூட நமக்குள்ளே குறைய ஆரம்பிச்சிடும். மேலும் இந்த குணமுடையவர்கள் தான் செய்யக்கூடிய அந்த செயலினுடைய முழு பொறுப்பையும் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. சப்போஸ் அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு தவறு நடந்துருது அப்படின்னா அதற்காக அவங்க மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டாங்க. மேலும் லைஃப்பில் வரக்கூடிய சில கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ், உதாரணமாக டைவர்ஸ், ஒரு சில நெருங்கியவர்களுடைய ஒரு இழப்பு, லாஸ், சில ஃபெயிலியர்ஸ், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் கூட தேவையான உள்ளுக்குள்ள வேண்டிய ஒரு தைரியம், ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த், அந்த ரெசிலன்ஸ் பவர் அப்படிங்கிறது கொண்டு வரத்துக்கு இந்த குணம் நமக்கு ரொம்ப உதவி செய்யும். ஸோ வாங்க, மற்றவர் மீது இரக்கம் காட்டுறதன் கூடவே செல்ஃப் மீதும் இரக்கம் காட்டுவோம், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவோம். ஓம் சாந்தி.